ஆனா உதயநிதிலாம் ஒரு ஆளே இல்லனா, ஆளே இல்லனா. ஆனா உதயநிதிலாம் ஒரு ஆளே இல்லனா, ஆளே இல்லனா.
செய்யுங்கடா செய்யுங்க.
மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டிருக்கக்கூடிய சட்டை என்னோடது. இப்படிதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை ஒழுங்கா தர்றதில்லை, தந்தாலும் அரைகுறைதான். இந்த நிலையில ஒன்றியத்தில் இருக்கிறவங்களோட எண்ணம் எப்படி இருக்கு? நம்ம அரசு செஞ்சிருக்கிற மாதிரி திட்டங்கள் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் தமிழக வரலாற்றில் நடைபெற்றதில்லைன்னு பெருமையோடு சொன்னார்.
அப்படின்னா என்னன்னா, நிஜ வாழ்க்கையில நடக்க முடியாத விஷயத்தெல்லாம் ஒரு கனவு வாழ்க்கையில வாழ்வாங்க. என்னோட இதுல வந்து
பாப்கார்ன் சாப்பிட்டு பாத்ரூம் வராத மாதிரி இது.
அந்த அளவுக்கு திட்டங்களை செஞ்சிருக்கோம்.
புடிங்கிருப்ப போட
செஞ்சிட்டு இருக்கோம், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாத மாதிரி நடிக்கிறானே தெரியல அண்ணாச்சி.
ஆனா குமுறா ஹாப்பி அண்ணாச்சி.
அதனாலதான் நீங்க அன்பை வாரி வழங்கி கொண்டிருக்கிறீங்க.
சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன்.
எல்லாத்தையும் ஓட விடுறோம், எஸ்பெஷலி டிஎம்கே ஓட விடுறோம்.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
போங்கடா, கடுப்பேத்தாங்கடா, போங்கடா.
நம்மளோட எதிர்கட்சிக்கு தெரிஞ்சிருக்கும் நம்மளோட பவர் என்னன்னு.
வேற என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, என்ன வெளியிட்டு?
அவரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிட்டாரு, அவ்வளவுதான். அடுத்த வருஷம் நாம தான் எல்லாத்தையும் ஓட விடுறோம், எஸ்பெஷலி டிஎம்கே ஓட விடுறோம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நேற்று மாலை 5 மணிக்கு வேலூர்ல இருந்து நாங்கள் திருப்பத்தூருக்கு புறப்பட்டோம். இந்த திருப்பத்தூர் வந்து சேருவதற்கு 6 மணி நேரம் ஆச்சு. 5 மணிக்கு எங்களுடைய பயணம் தொடங்கி 11 மணிக்கு திருப்பத்தூர் வந்து நாங்கள் முடிவடைய பயணத்தை முடித்தோம். அந்த அளவுக்கு சாலையின் இருமருங்கிலும் கூட்டம் கூட்டம் கூட்டம், சாலையின் இருமருங்கிலும் கூட்டம். கழகத்தோழர்கள் தரக்கூடிய வரவேற்பு ஒரு பக்கம், அதையும் தாண்டி பொதுமக்கள், இளைஞர்கள், தாய்மார்கள், மாணவர்கள், மாணவியர்கள், விவசாயிகள், தொழிலாளிகள், இப்படி பல்வேறு தரப்பட்ட மக்கள் தந்த வரவேற்பு.
சோறு தானே திங்கிற, சோறு திங்கிறியா இல்ல பீஸா சாப்பிடுறியா இல்ல நூடுல்ஸ வாங்கி எதாவது கலந்து விட்டு சாப்பிடுறியா?
இந்த வரவேற்பு பார்க்கிற போது நான் கொஞ்சம் இருமாப்போடு பெருமையோடு தெரிவிக்க விரும்புவது என்னவென்று கேட்டால்,
டைம் இல்ல.
2026 மட்டும் இல்ல, அது 31ஆக இருந்தாலும் 36ஆக இருந்தாலும் என்றைக்கும் நாம் தான்.
இந்த நாட்டை ஆளப்போகிறோம் என்பதற்கு அடையாளமாக மக்கள் தந்திருக்கக்கூடிய வரவேற்பு எடுத்து காட்டியிருக்கிறது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கடந்த கால ஆட்சியாளர்களால் சீரழிஞ்ச தமிழ்நாட்டோட வளர்ச்சியை நம்ம திராவிட மாடல் அரசு இந்த 4 ஆண்டுகளை மீட்டெடுத்து வரலாறு காணாத வளர்ச்சிக்கு நாம் கொண்டு சென்றிருக்கிறோம்.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்கா புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுட்டு இது பேசுது.
தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை செய்கிற ஒன்றிய அரசால கூட நம்முடைய வளர்ச்சியை மறைக்க முடியல.
உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு நான் கேட்கறது சொல்ல, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இல்ல இல்ல
சொல்லு சொல்லு சொல்லு.
உனக்கு அறிவு இருக்கா?
சார் அறிவு தான் சார் கேட்கிறேன்.
அறிவு இருக்குங்கிறத எந்த அறிவுல கண்டுபிடிக்கிற?
என்ன டபுள் டக்கர் நாராயணா, பல்லே ஆலியா நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
ஆண்டவன் செயல் தம்பி, ஆண்டவன் செயல் தம்பி.
பண்ணு பண்ணு.
வறுமை இல்லாத நிலையை உருவாக்குவதில் 2வது இடம் நாம இருக்கிறோம்.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
பணவீக்கம் குறைந்த மாநிலம், நாட்டிலேயே அதிக தொழில் மயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய நகரமயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநிலமா நம்ம தமிழ்நாடு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
என்னாச்சு?
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற? ஒத்துக்கிறேன்.
நிறைய பேரு கமெண்ட்ல வந்து என்னென்னவோ பேசுறீங்க.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
நீங்களே யோசிச்சு பாருங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் அவரே ஓட்டு போட்டு முதலமைச்சரானாரா? அவங்க வீட்டுல உள்ளவங்க ஓட்டு போட்டு அவர் முதலமைச்சரானாரா?
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
நீங்க தான் ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வச்சது. அப்படி நீங்களே ஜெயிக்க வச்சுட்டு இப்ப நீங்களே முரண்பாடான கருத்துக்களை கூறினா எப்படி? நம்ம மு க ஸ்டாலின் ஐயா மட்டும் அவர்கள் அல்ல, எந்த ஒரு மனிதனும் முதலமைச்சர் ஆனால் அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும்.
சரி, இந்த காமெடி பயங்கரமா எடுக்கும் சொன்னியே, பயங்கரமா எடுக்கும் சொன்னீங்கடா.
நல்லது கெட்டது இருக்க தான் செய்யும், புரியுதுங்களா? வெயில் வரும், மழையும் வரும், குண்டும் இருக்கும், குழியும் இருக்கும், எல்லாமே நம்ம சகிச்சுக்கிட்டு தான் போகணும்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஏன் அமெரிக்கா உள்ள அந்த அதிபர் பதவிக்கு இருப்பவர் கூட அவர் தொடர்ந்து இருக்கிறாங்களா? இல்ல, அங்கேயும் முரண்பாடான கருத்துக்கள் இருக்க தான் செய்யும்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
Mental specialist.
ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னு. அதற்கு உதாரணம் நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களின் மனைவியார் அம்மா துர்கா அவர்களை தாராளமாக சொல்லலாம். ஏன்னா நேற்று அவங்க பேசும்போதே எனக்கே கண் கலங்கிருச்சு.
அப்படிங்களா சார்?
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
அப்படி ஒரு மனைவியாகவும், ஒரு முதலமைச்சருக்கு மனைவியாகவும், துணை முதலமைச்சருக்கு ஒரு அம்மாவாகவும்.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ஆமா, துணை முதலமைச்சருக்கு ஒரு அம்மாவாகவும்.
கண்டுபிடிப்போம்.
இவனை புலந்தோம்னா நாட்டுல இவனை மாதிரி வரக்கூடிய எவனையும் எவனும் வளர்த்து விட மாட்டாங்க.
யாருமே இல்லாத டீ கடையில யாருக்குடா டீ ஆத்துறேன்னு கேட்குற மாதிரி யாருமே திரும்பி கூட பார்க்காத ஒரு தெருவுக்குள்ள ஒரு டூ வீலர்ல பின்னாடி உட்கார்ந்துக்கிட்டு வணக்கம் சொல்லிக்கிட்டே போயிருக்கிறாரு செந்தில் பாலாஜி. இந்த அவமானம் உனக்கு தேவையான நினைச்சு கம்முன்னு இருக்காம இதுக்கு வேற ஒரு பிஜிஎம் போட்டு ஊப்பிக்கள் எல்லாம் ஃபயர் விட்டுட்டு தெரியறத பார்த்து அழறதா சிரிக்கிறதா தான் இப்ப சந்தேகமா இருக்கு.
ஃபீல் பண்றவன நம்ம சங்கத்திலே இருக்கக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுதுடா.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
நல்ல வேளை வணக்கம் சொல்லும்போது யாரும் திருப்பி அடடே 10 ரூபா பாலாஜியா, என்ன இந்த பக்கம், கேஸெல்லாம் எப்படி நடக்குது, தம்பி அசோக்குமாரை பார்த்தீங்களா, இப்போ ஹார்ட்டெல்லாம் நல்லா வேலை செய்யுதான்னு எடக்கு மடக்கா கேள்வி ஏதும் கேட்காம விட்டதே நல்லதுன்னு செந்தில் பாலாஜி மனசுக்குள்ள நினைச்சாலும் நினைச்சிருப்பாரு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.